வேற ஏதாவது கேள்வி இருக்குதா?
நடிகர் விஜய் வந்து வீட்டுல உட்காந்துக்கிட்டு நடிகை வீட்டுல உட்காந்துக்கிட்டு அறிக்கை தராரு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை விமர்சனம் பண்ணிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்டுல உட்காந்து அறிக்கை தர- அரசியல் பண்றாரு சொல்லியிருக்காரு. பாலிடிக்ஸ்.
இல்லை இல்லை, அவர் அவரும் அது அவருடைய தொழில் தேர்வு. அது நடிக்கிறது திரைப்படத்துறையிலிருந்து இருக்கிறாரு, அதனால அவர் படப்பிடிப்புக்கு போகிறாரு, இது பண்ணுறாரு. இப்போ அவருக்கு இப்போ எங்களை மாதிரி தினம் இப்படி வர்றதுக்கு நேரம் இல்லாமல் இருக்கலாம். ஒரு நாள் அவரும் இப்படி வர வேண்டியது இருக்கும், வருவார். அது போய் நம்ம குறையா சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. அது என் தம்பி அண்ணாமலையோட கருத்து, அதில் எனக்கு கருத்து இல்லை.
சார், அதெல்லாம் வந்து திமுக பி டீம் சொல்லியிருக்காரு. திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரதா வந்து மறைமுகமா விஜய் க- அரசியலுக்கு வந்திருக்காருன்னு சொல்லி அந்த ஒரு விமர்சனம் வைக்காது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் இதெல்லாம் எடுத்து சிரிச்சுட்டு போயிடணும். என்ன நான் இல்லாத பி டீமா
சார், நீங்களும் பி டீம்ன்றாங்க, அவங்களும் பி டீம் தான். நீங்க என்ன ஒரு டீமா சார் அப்ப?
எத்தனை பி டீம் தான் சார் இருக்கு?
தம்பி? இது ஏன் தம்பி பேசுறது? நான் தான் ரொம்ப நாளாக பிஜேபின்னு பி டீமு. நான் ஏன் பி டீமாக இருந்தேன்? ஏன்னா ஏ டீம் வந்து திமுக, அதனால நான் பி டீமாக இருந்தேன். ஏ டீமு திமுகவாக இருந்துச்சு. வாய்க்கு வர்றது ஏதாவது சொல்கிறது தான். ஒருத்தர் ஒருத்தர் பழி போடும்போது அந்த டீமு இந்த டீமுன்னு அப்படின்னு. நான் எந்த டீமும் இல்லை, நான் மக்கள் டீமுன்னு சொந்த டீமு. நாங்கள் தனியாக தான் போடுவோம், எங்கள் டீம் தனியாக தான் போடுவோம், தனியாக தான் ஆடுவோம். அதனால சொல்கிறவங்க கொஞ்ச நாள் சொல்லுவாங்க, அவ்வளோதான். அதை போய் இதெல்லாம் ஒரு சிக்கலாக, இதெல்லாம் ஒரு இதாக.